உங்களை முக்கியமான ஒருத்தர் கூட்டிட்டு வர சொன்னாரு. ஹரீஷ் காரை விட்டு இறங்க அவனை கட்டுமஸ்தாக இருந்த ஒருவன் இறுக்கி அணைத்தான். அப்படி ஹரீஷை அணைத்தது ஜெசிகாவின் அண்ணன் ஆண்டனி தான். ஹரீஷ் தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு மாத்திரையை எடுத்தான். கயல்விழி கொடுத்த புத்தகத்தை பின்பற்றி அவன் தயாரித்த மாத்திரைகளில் இதுவும் ஒன்று. ஆண்டனி ஹரீஷ் கையில் இருந்த மாத்திரையை பார்த்தான். உண்மையிலேயே ஹரீஷ் கூறியபடி அந்த மாத்திரைகள் வேலை செய்தால் அது ஆண்டனிக்கு பெரிய வரமாக இருக்கும். ஆனால் ஹரீஷின் மீது ஆண்டனிக்கு நம்பிக்கை வரவே இல்லை. அதை ஹரீஷும் உணர்ந்தான். நான் சொல்றதை நீங்க நம்பலன்றது எனக்கு தெளிவா தெரியுது என்று ஹரீஷ் சொல்ல ஆண்டனி மௌனத்தையே பதிலாக தந்தான். இதையடுத்து ஹரீஷ் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்திருக்க, ஏன் இப்ப எழுந்துட்டீங்க என்று ஆண்டனி கேட்டான். சும்மாதான், டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சு, ஸோ கிளம்ப வேண்டியதானே மிஸ்டர் ஆண்டனி. உடனே ஆண்டனி, நீங்க கொண்டு வந்திருக்கிற மாத்திரையில உண்மையாவே நீங்க சொன்ன சக்திகள்லாம் இருக்கா என்று ஆண்டனி கேட்டான். அவனுக்கு ஹரீஷின் மீதும் அவன் வைத்திருந்த மாத்திரையின் மீதும் அதிக அளவு சந்தேகம் இருந்தாலும் அவனுக்கு அந்த மாத்திரையை ட்ரை செய்து பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லையே, ஸோ ஃப்ரீயா விடுங்க. ஹரீஷ் சொன்ன விதம் ஆண்டனியின் ஆசையை மேலும் தூண்டியது. அதை கவனித்த ஹரீஷ், உங்களை பார்த்ததுல சந்தோஷம், அப்போ நான் கிளம்பட்டுமா என்று மீண்டும் கேட்டான். ஓகே, நீங்க வச்சிருக்கிற மாத்திரையோட ரேட் எவ்வளோ என்றான் ஆண்டனி. நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையே என ஹரீஷ் அதிர்ச்சியாக கேட்டான். புரியாத மாதிரி நடிக்காத ஹரீஷ், நான் மாத்திரையோட விலை என்னன்னு கேட்டேன். இது ஹரீஷுக்கு ஒரு சேர ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தந்தது. இப்படி ஒரு வாய்ப்பு வரும் என்று ஹரீஷ் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் ஒரு வாய்ப்பு வந்துவிட்டது. 5 என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே 5 lakhs okay deal என்று ஆண்டனி சொல்ல இது ஹரீஷுக்கு இன்னும் பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. அவன் ஜஸ்ட் 5,000 என சொல்ல வந்தான். ஆனால் ஆண்டனி அதை இவ்வாறாக புரிந்து கொண்டான். என்னோட கஸ்டமர்ஸை நான் என்னைக்கும் டிசப்பாயிண்ட் பண்ணதில்லை மிஸ்டர் ஆண்டனி. அப்போ மாத்திரையை என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணலாமே என்று ஆண்டனி கேட்க ஹரீஷும் மாத்திரையை நீட்டினான். ஆண்டனி எடுக்க வந்த நேரத்தில் ஹரீஷ் தன் மாத்திரையை வைத்திருந்த கையை பின்னுக்கு இழுத்து கொண்டான். இது ஆண்டனிக்கு அதிர்ச்சியை தந்தது. என்னாச்சு, நான் பணம் தரமாட்டேன்னு நினைச்சு இப்படி பண்றீங்களா ஹரீஷ் என ஆண்டனி யோசனையாக கேட்க, அப்படிலாம் இல்ல, ஆனா நான் வெறும் 5 லட்சத்துக்கு மட்டும் இந்த மாத்திரையை உங்கள்கிட்ட கொடுக்கறதுன்னு நான் சொல்லவே இல்லையே என்று ஹரீஷ் வேடிக்கை போட இது ஆண்டனிக்கு மேலும் குழப்பத்தை தந்தது. பின்ன வேற என்ன வேணும், இன்னும் அதிகமா பணம் வேணுமா? இதை கேட்டதும் ஹரீஷின் பார்வை அங்கு டேபிள் மீது இருந்த ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் மீது விழுந்தது. அந்த பாக்ஸில் ஒரு ரிங் இருக்க அதை ஹரீஷ் உள்ளே வரும்போதே பார்த்திருந்தான். அது அவனை கவர்ந்திருந்தது. ஹரீஷின் பார்வை அது மீது விழவே, உங்களுக்கு அந்த ரிங் வேணுமா என ஆண்டனி குறிப்பறிந்து கேட்டான். ஹரீஷ் தன் கண்களாலேயே ஆம் என சொல்ல உடனே ஆண்டனி அந்த ரிங்கை ஹரீஷிடம் கொடுத்தான். அதே நேரம் பணத்தையும் ஹரீஷின் அக்கவுண்டிற்கு டிரான்ஸ்பர் செய்தான். அங்கிருந்து நேராக அவனது பிளாட்டிற்கு சென்றான். ஹரீஷ் வீட்டிற்குள் நுழையும் போது அங்கு சந்தனா சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்தாள். ஹரீஷ் வருவதை பார்த்தவுடனே, ஹரீஷ் வந்துட்டியா, ஏன் இவ்வளவு நேரம் என்றாள் சந்தனா. பாரா, இப்படி கேட்கிற அளவுக்கா நீ என்ன மிஸ் பண்ண பேபி என்று செல்லமாக ஹரீஷ் கேட்க, இதற்கு பதிலேதும் சொல்லாத சந்தனா, நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க, சீக்கிரம் கிளம்பு, நாம் ஒரு இடத்துக்கு போகணும். என்னோட அம்மாவோட ஸ்கூல் ரீயூனியன் ஹரீஷ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, கூடவே அவங்க அவங்களோட ஃபேமிலியையும் கூட்டிட்டு வராங்க, அதான் அம்மா என்னையும் கூப்பிட்டாங்க என்று தயங்கி தயங்கி சொன்னவள், இப்போ நாம அங்க போறோம், லொக்கேஷன் இதுதான் என்று கூறி தன் மொபைல் ஸ்கிரீனையும் காட்டினாள். அவர்கள் சென்றது அடையாறில் இருந்த ஒரு கஃபே ஷாப் பார்க்கவே மிகவும் அழகாக அதே நேரம் சிம்பிளான ஒரு தோற்றத்தை கொண்டிருந்தது. இங்கேயா ரீயூனியன் நடக்குது என்று ஹரீஷ் கேட்டான். எஸ் என்று சந்தனா சொல்ல, அப்படி நடக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லையே என்று கூறியபடியே ஹரீஷ் காரை விட்டு இறங்கினான். பேக் சைட்ல பார்ட்டி ஹால் இருக்கு ஹரீஷ், அங்க நடக்குது, நீ வா நம்ம போலாம் என்று சந்தனா சொல்ல ஹரீஷ் அவளுடன் நடந்து சென்றான். இருவரும் உள்ளே நுழைந்த நேரம் திலகா தன் தோழிகளுடன் பேசிக் கொண்டிருந்தாள். ஹரீஷ் நின்று அனைத்தையும் பார்க்க சந்தனா திலகாவிடம் சென்றாள். திலகா சந்தனாவை பார்த்ததும் புன்னகைத்தவள், எப்படிமா வந்த என்று கேட்க, ஹரீஷ் தான் கூட்டிட்டு வந்தாரு என்று கூறியபடியே அவனை நோக்கி கை காண்பித்தாள் சந்தனா. அவனை பார்த்ததும் திலகா முகத்தில் அதுவரை இருந்த புன்னகை திடீரென்று விலகியது. அவளால் அவனை வெளியே போ என்றும் சொல்ல முடியவில்லை. இவ உன் பொண்ணுதானே, அது எவ்வளோ நாள் ஆச்சு, செம்ம அழகா இருக்கா என்று திலகாவின் தோழிகளில் ஒருத்தி கேட்க, திலகாவின் இன்னொரு தோழியான Hema, not only she is beautiful girl, she is intelligent too என்று சொன்னாள். இதை கேட்டதும் சந்தனா இருவருக்குமே thanks என்று சொன்னாள். நீ இப்போ செஞ்சிட்டு இருக்கிற வேலையை பத்தி உங்க அம்மா சொன்னா, it's really impressive என்று ஹேமா சொல்ல, இதையெல்லாம் கேட்டதும் சந்தனாவின் முகத்தில் மட்டுமல்லாமல் திலகாவின் முகத்திலும் சந்தோஷம் குடிகொண்டது. இதையடுத்து மற்றவர்கள் தங்களின் பிள்ளைகளை சந்தனாவுக்கு அறிமுகப்படுத்தினர். அந்த நேரத்தில், சந்தனா இவர்தான் அந்த ஹரிஷா என்று ஹேமா ஹரிஷை கை காண்பித்தபடி கேட்டாள். சந்தனா உற்சாகமாக ஆமாம் என்றாள். உடனே ஹேமா ஹரிஷ் அருகில் சென்று you look handsome என்றாள். இதை கேட்ட ஹரிஷ் புன்னகைத்தபடியே thanks என்றவன் அதோடு you look gorgeous Mrs Hema என சொல்ல, அதை கேட்டு சிரித்த ஹேமா, ஹரிஷ் எங்க ஒர்க் பண்றீங்க, என்ன பொசிஷன்ல இருக்கீங்க என கேட்க திலகா திடீரென இருமினாள். ஹரிஷோ, நான் ஒரு சின்ன கம்பெனிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் என சொல்ல, ஹேமா விடாமல் என்ன ஒர்க் என்றாள். என் பாஸ்க்கு அக்கௌண்ட்ஸ்ல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் என ஹரிஷ் சமாளிக்க, என்ன சன் எதையுமே தெளிவா சொல்ல மாட்டேங்கிற, நீ பண்ற வேலைக்கு ஒரு டைட்டில் இருக்கும்ல, உன் சின்ன கம்பெனிக்கு ஒரு நேம் இருக்கணும்ல, அதென்ன என்று ஹேமா கேட்டாள். நான் ஒரு கிளர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் என ஹரிஷ் பதில் சொல்ல அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியானார்கள். வாட், ஒரு கிளர்க்குக்கா திலகா தன்னோட பொண்ணை கட்டி கொடுத்திருக்கா என்று ஹேமா தனக்குள்ளே நினைத்தாள். ஹேமாவும் திலகாவும் நெடுநாள் தோழிகள். ஆனாலும் இந்த விஷயத்தை திலகா ஹேமாவிடம் சொல்லவில்லை. இதனால் அவள் அதிருப்தியுடன் காணப்பட்டாள். அங்கிருந்த அனைவரும் ஹரிஷை ஒரு மாதிரியாக பார்த்தனர். அவன் கிளர்க் வேலை செய்வதாக அங்கு தகவல் வேகமாக பரவியது. இதனால் திலகாவிற்கு அவர்கள் மத்தியில் மரியாதை குறைவு ஏற்பட்டதாக அவள் உணர்ந்தாள். கிளர்க்குன்றதுனாலதான் இவ்வளவு நாள் என்கிட்ட எதுவுமே சொல்லலையா என்று ஹேமா ஹஸ்கி வாய்ஸில் திலகாவிடம் கேட்க, திலகா பதிலேதும் சொல்லாமல் சங்கடத்தில் சிரிப்பவர்கள் போல தன் முகத்தை வைத்துக் கொண்டாள். சரி பரவாயில்ல ஹரிஷ், கிளர்க்கா இருந்தா என்ன, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதான் சந்திரா நல்லா சம்பாதிக்கிறாளே, அவ உன்னை எப்படியும் நல்லா பார்த்துப்பா. ஆல்ரெடி அவ தான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அது அப்படியே தொடரட்டும் என்று நக்கலை ஒளித்து வைத்தபடியே பேசினாள் ஹேமா. இது திலகாவுக்கு மேலும் கடுப்பை கிளப்பியது. நியாயப்படி பார்த்தால் இப்போது திலகாவுக்கு ஹேமா மேல்தான் கோபம் எழ வேண்டும். ஆனால் அவளுக்கோ எப்பவும் போல ஹரிஷின் மீது மட்டுமே கோபம் வந்தது. திலகாவின் முகம் மாறியதை சந்தனா கவனித்தாள். அதோடு ஹரிஷ் இன்சல்ட் செய்யப்படுவதையும் அவள் உணர்ந்தாள். ச்சே, நாம் இங்க ஹரிஷை கூட்டிட்டே வந்திருக்கூடாது, அவன் அப்பவே கேட்டான், எல்லாம் ஏன் தப்புதான் என்று சந்தனா தனக்குள்ளே வருந்தி கொண்டிருந்தாள். அப்போது ஹேமா, நின்ற இடத்தில் இருந்தே ஒரு இளைஞனுக்கு கை காட்டினாள். அவன் மெல்ல ஹேமாவை நோக்கி நடந்து வர, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அருமையான நாள்ல நான் உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸை சொல்ல போறேன் என்று ஹேமா எல்லார் முன்னிலையிலும் சொன்னார். அவர்கள் அனைவரும் ஹேமா என்ன சொல்ல போகிறாள் என்று ஆவலுடன் காத்திருக்க, இந்த மாசம் 26ஆம் தேதி என் பொண்ணுக்கு மேரேஜ். அவ மேரேஜ் பண்ணிக்க போற மாப்பிள இதோ இவர்தான் மிஸ்டர் பரத் என்று ஒரு இளைஞனை அழைத்தாள். அனைவரும் அவனை பார்த்து ஆரவாரம் இட்டனர். பரத் அங்கிருந்தவர்களை பார்த்து வணக்கம் சொன்னான். உடனே பரத்துடன் கைகோர்த்தபடியே ஹேமாவின் மகளும் நின்றாள். பரத் குறித்து அங்கிருந்த அனைவரும் விசாரித்தனர். அவன் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருப்பது அனைவருக்கும் தெரிய வந்தது. இது ஹேமாவுக்கு பெருமையை கொடுக்க திலகாவுக்கோ மேலும் வருத்தத்தை கொடுத்தது. ஹேமா பரத்தை திலகாவிடம் பிரத்யேகமாக அறிமுகப்படுத்தி வைத்தாள். பரத், ஆக்சுவலி உன்னால திலகாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என ஹேமா கேட்க, இது திலகாவுக்கும் சந்தனாவுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. திலகாவோட மருமகன் ஹரீஷ், அவன் இப்போ ஒரு சின்ன கம்பெனியில கிளர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு உன்னோட பவரை யூஸ் பண்ணி கொஞ்சம் பெட்டர் ஜாப் வாங்கி தர முடியுமா என்றாள் ஹேமா. அவள் அப்படி கேட்டது திலகாவுக்கு மேலும் அவமானத்தை கூட்ட சந்தனாவுக்கோ கடும் சங்கடமாக இருந்தது. இருவரும் ஒரு சேர ஹரிஷை பார்த்தனர். இவன் ஏன் இன்னும் இங்க நின்னு எங்களை அசிங்கப்படுத்துறான், முதல்ல இவனை இங்கிருந்து துரத்தணும் என தனக்குள் நினைத்தபடியே திலகா ஹரிஷை நோக்கி வேக வேகமாக சென்றார். திலகா வரும் வேகத்தை பார்த்த உடனேயே ஹரிஷுக்கும் எதுவோ ஒன்று நடக்கப் போகிறது என்பது தெரிந்தது. அது சந்தனாவுக்கும் புரிந்தது. நீ எதுக்கு ஹரிஷை கூட்டிட்டு வர போற, நாமளே போவோம். ஹாய் ஹரிஷ், இவர் தான் என் மருமகன். இவர் கம்பெனியில் உனக்கு ஒரு ஜாப் கேட்டிருக்கேன், ரெஸ்யூம் மட்டும் ஃபார்வர்ட் பண்ணிடு என்று ஹேமா சொல்ல, கடவுளே, இன்னும் என்னெல்லாம் இங்கே பார்க்கணுமோ என மனதுக்குள்ளே நொந்து கொண்ட ஹரிஷ் சரி என்று தலையாட்டினான். உள்ள நடக்கிறதெல்லாம் உனக்கு இன்சல்ட்டா இருக்குன்னு எனக்கு புரியுது. நீ கொஞ்ச நேரம் இங்கே இரு, நான் சீக்கிரமா வந்துடுறேன். சாரி ஹரி என்று கூறிவிட்டு சந்தனா மீண்டும் உள்ளே சென்றாள். என்னாச்சு சந்தனா, ஹரிஷ் ஏன் வெளியே போயிட்டாரு என்று ஹேமா விசாரிக்க, ஆபீஸ் ரிலேட்டட் கால் ஒன்று அதான் என்று சந்தனா சமாளித்தாள். கமான் சந்து, டாப் பொசிஷன்ல இருக்கிற உனக்கும் சரி என் மாப்பிள்ளைக்கும் சரி எந்த காலும் வரல, ஆனா உன் கிளர்க் ஹஸ்பண்டுக்கு வருதா என்று ஹேமா குத்தலாக பேச, அம்மாவின் தோழி என்பதால் சந்தனா பதிலெதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். சரி ஃப்ரீயா விடு என்று கூறிவிட்டு வேறு டாபிக்குகள் பேச ஆரம்பித்தாள் ஹேமா. பார்ட்டி ஹாலுக்குள் அனைவரும் பேசி சிரித்துக் கொண்டிருக்க ஹரிஷ் உள்ளே மீண்டும் வந்தான். அவனை பார்த்ததும், இப்ப எதுக்கு உள்ள வந்த, எங்களை அசிங்கப்படுத்தவா? இது வரைக்கும் நீ பண்ணதே போதும், வெளியே போய் நில்லு என்று மெதுவாக ஹரிஷிடம் சொன்னாள் திலகா. சந்தனாவும் அவன் அருகில் வந்து, ஏன் ஹரிஷ் வந்த, வெளியே வெயிட் பண்ணு, நான் தான் வரேன்னு சொன்னல, இவங்களெல்லாம் மாற்றவே முடியாது, எல்லாம் ஏன் தப்பு தான் என கண் கலங்க இருவரின் பேச்சையும் அவன் கேட்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஹரீஷ் சார் என்று வெயிட்டர் ஒருவன் கேட்க, எஸ் என்றான் ஹரிஷ். அந்த வெயிட்டர் ஹரீஷிடம் ஒரு கிஃப்ட் பேக் ஒன்றை கொடுத்தான். அதை சந்தனாவும் திலகாவும் ஆச்சரியமாக பார்த்தனர். என்னதான் அத்தைக்கு தன்னை பிடிக்காது என்றாலும் அவள் எண்ணத்தை கொஞ்சம் மாற்ற நினைத்து அவளுக்கு கொஞ்சம் கௌரவத்தையும் கொடுத்து பார்ப்போம் என்று நினைத்தே ஹரிஷ் இதை செய்திருந்தான். திலகாவுக்கு ஹரிஷின் கிஃப்டின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லை. அவன் இப்போது தந்திருக்கும் கிஃப்டிற்குள் எப்படியும் மொக்கையான ஒன்றுதான் இருக்கும் என்று அவள் குறுகிய மூளை நினைத்தது. அதை வாங்கி கையில் மட்டும் வைத்துக் கொண்டாள். திலகா, கிஃப்ட் ஓபன் பண்ணு, அதுல என்ன இருக்குன்னு பார்க்கணும்ல என ஹேமா சொல்ல, இப்ப எதுக்கு ஹேமா, செலிப்ரேட் பண்ண நிறைய இருக்கு, அப்புறம் பாத்துக்கலாம் என்று திலகா சொன்னாள். நோ நோ நோ, இப்பவே ஓபன் பண்ணு என்று ஹேமாவும் மற்ற தோழிகளும் கூற திலகா கிஃப்டை வேறு வழி இல்லாமல் ஓபன் செய்ய அதில் இருந்ததை பார்த்து திலகா திகைத்து விட்டாள். ஹேமாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. சந்தனா ஹரீஷை அதிர்ச்சியாக பார்த்தாள். வாவ், டைமண்ட் நெக்லஸா என்று திலகாவின் தோழிகளில் ஒருத்தி வாயை பிளக்க எஸ் என்று ஸ்டைலாக சொன்னவன், நெக்லஸ் எப்படி இருக்கு என்றான். ஹரீஷ் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க திலகா கொடுத்து வச்சிருக்கணும் என்று அங்கிருந்தவர்கள் சொல்ல திலகாவுக்கு இது காதில் தேன் வந்து பாய்வது போல இருந்தது. ஹேமா மீதும் பரத் மீதும் மட்டுமே இருந்த அட்டென்ஷன் திலகா பக்கமும் ஹரீஷ் பக்கமும் திரும்பியது. பார்ட்டி முடிந்து ஹரீஷும் சந்தனாவும் அங்கிருந்து பிளாட்டிற்கு கிளம்பினர். அம்மாவோட பிரஸ்டீஜை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks Hari. ஆனா இவ்வளோ காஸ்ட்லியான டைமண்ட் நெக்லஸை கிஃப்ட் தர அளவுக்கு உனக்கு ஃப்ரெண்டு யாரு ஹரி என்று சந்தனா கேட்டாள். ஒரு ஃபாரின் ஃப்ரெண்ட் என்கிட்ட இருந்து ஒரு டைம் பணம் வாங்கியிருந்தான். அதை இப்போ இப்படி திருப்பி கொடுத்துட்டான். அவன் பார்ட்டி ஹாலை விட்டு வெளியே வந்ததும் ஐராவிற்கு கால் செய்து இம்மிடியட்டா நான் இருக்கிற லொகேஷனுக்கு ஒரு கிஃப்ட் வேணும் என்று சொன்னான். அவளும் ஓகே சொல்ல அப்படித்தான் அந்த டைமண்ட் நெக்லஸ் ஹரீஷிடம் வந்தது. இருவரும் பிளாட்டிற்கு திரும்ப சந்தனா உறங்கச் சென்றாள். ஹரீஷிற்கோ ஆண்டனிக்கு அந்த மாத்திரையை விற்றது ஞாபகம் வந்தது. உடனே அவன் அசிஸ்டன்ட் கமிஷனர் கயல் கொடுத்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தான். அடுத்த நாள் விடிந்தது. ஹரீஷ் எழுந்து ஆபீஸுக்கு புறப்பட்டு சென்றான். அந்த ஆண்டனி நமக்கு சரியான ஒரு ஐடியாவை கொடுத்திருக்கான், அதை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போலாமா வேண்டாமா என்று ஆபீஸ் சேரில் ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டு ஹரீஷ் யோசித்துக் கொண்டிருந்தான். அதே நேரம் சந்தனாவிற்கு அவள் பாட்டியிடமிருந்து அழைப்பு வந்தது. நம்ம ஃபேமிலி மீட்டிங் ஒன்று இருக்கு, அதுக்கு நீ வரணும் என்று கூற சந்தனாவும் சரி என்றாள். மீட்டிங் நடக்கும் இடம் தொடர்பான லொகேஷன் அவளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த லொகேஷனை பார்த்ததும் சந்தனாவின் கண்கள் ஆச்சரியமடைந்தன. பொதுவாக சந்தனா குடும்பத்தின் மீட்டிங் என்பது அவர்களின் வீட்டுக்குள் தான் நடக்கும். ஆனால் இந்த முறை ஒரு ரிசார்ட்டில் பிளான் செய்யப்பட்டிருந்தது. அவள் உடனே இந்த தகவலை ஹரீஷுக்கு மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தவும் செய்தாள். இதன் பின்னர் சந்தனா ரெடியாகி மீட்டிங் நடைபெறும் ரிசார்ட்டுக்கு சென்றாள். தங்களது ஃபேமிலி பிசினஸில் ஏற்பட்ட இழப்பை சரி செய்ய என்ன செய்யலாம் என்பதற்காகவே இந்த மீட்டிங் நடைபெறுகிறது என்பதை சந்தனா ஓரளவுக்கு அறிந்திருந்தாள். அடுத்த சில நிமிடங்களில் அந்த ரிசார்ட்டில் உள்ள ஒரு பிசினஸ் டிஸ்கஷன் ஹாலில் சந்தனாவின் முக்கிய குடும்ப உறுப்பினர்கள் குழுமியிருந்தனர். அனுராதா நடுவில் உட்கார அவரது வலப்புறமும் இடப்புறமும் நெடுக்க சேர்கள் போடப்பட்டிருக்க அதில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் வரிசையாக அமர்ந்திருந்தனர். நம்ம குடும்பம் இப்படி ஒரு வீழ்ச்சியை சந்திச்சதே இல்லை, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இனி யாரையும் குத்த சொல்லியும் யூஸ் இல்லை என்று கூறி அனுராதா மதிவாணனை பார்த்தாள். அவரோ தலை குனிந்தபடியே இருந்தார். தன் அப்பாவை இப்படி பார்க்க சந்தனாவுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. யாரும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க, இப்போ நம்ம கிட்ட வெறும் 40% ஷேர்ஸ் மட்டும்தான் இருக்கு. இதை வச்சு நாம அடுத்த கட்டத்துக்கு போகணும். அரா கம்பெனி உள்ள வந்து நம்மளை சேவ் பண்ணதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனா அவங்க கைக்கு நம்ம 60% ஷேர் போயிடுச்சு. ஸோ மீதி நம்ம கையில இப்போ இருக்கிற 40% வச்சு தான் அடுத்த கட்டத்துக்கு போற வழியை பார்க்கணும். அதனால யாருக்கெல்லாம் என்னென்ன ஐடியா இருக்கோ அதை சொல்லுங்க என்று அனுராதா கூற அங்கிருந்தவர்கள் ஒருவரையொருவர் பார்த்தனர். சந்தனா அமைதியாக இருக்க அவளின் அப்பாவும் அமைதியாகவே இருந்தார். சில நிமிடம் அங்கு அமைதி மட்டுமே நீடித்தது. யாருக்கும் ஒரு ஐடியாவும் இல்லையா என்று அனுராதா கேட்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்று எழுந்து நின்றான் கார்த்திக். சந்தனா உட்பட அங்கிருந்த எல்லோருமே கார்த்திக்கை பார்த்தனர். என்ன ஐடியா? எதா இருந்தாலும் சொல்லு, தயங்காம சொல்லு கார்த்திக் என்று அனுராதா கூற கார்த்திக் சொல்ல தயாரானான். பாட்டி, நம்மளோட 60% ஷேர் இப்போ அந்த ஹாரா கம்பெனி கிட்ட தான் இருக்கு. அதை நம்மளால திரும்பவும் இப்போதைக்கு வாங்கவே முடியாது. மெஜாரிட்டி ஷேர் அவங்க கிட்ட இருக்கிறதுனால அந்த ராகவ் கைக்கு தான் ஷேர்ஸோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போகும். அதனால நாம இப்போ அந்த 60% ஷேரை மறந்துடுவோம் என்றான். அதையெல்லாம் அப்பவே மறந்தாச்சு, நீ விஷயத்துக்கு வா கார்த்திக் என்று விரக்தியான குரலில் அனுராதா சொல்ல, பாட்டி, இப்போ நம்மளோட மீதி 40% ஷேர் இருக்கு. அதுல இருந்து ஒரு 10% ஷேரை நாம வித்துட்டோம்னா அதுல இருந்து நமக்கு ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு புது கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இண்டஸ்ட்ரியில நமக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு நிச்சயமா நம்ம கம்பெனி சக்சஸ்ஃபுல்லாக தான் போகும் என கார்த்திக் சொல்ல அனுராதா சிறிது நேரம் யோசித்தார். மற்றவர்களின் பார்வையோ அனுராதா என்ன சொல்ல போகிறார் என்பதிலேயே இருந்த நேரத்தில், ஐடியா நல்லா இருக்கு, எல்லாம் ஓகே கார்த்திக், ஆனா இம்மிடியட்டா நம்ம கிட்ட இருந்து 10% ஷேரை வாங்குற அளவுக்கு இங்க யார் இருக்கா? நமக்கு ஆதரவா இருந்தவங்களும் இப்போ நம்ம இருக்கிற நிலைமை தெரிஞ்சு உதவி பண்ண வரமாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீ சொல்ற மாதிரி 10% ஷேரை வாங்குற அளவுக்கு நம்பிக்கையான ஆள் யார் வருவா என்று அனுராதா கேட்டார். பாட்டி, நீங்க ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? நாம் இப்போ ஹரா கம்பெனியோட ஜாயிண்ட் வெஞ்சர்ல இருக்கோம்னு வெளி உலகத்துக்கு நல்லா தெரியும். அதை நாம நமக்கு அட்வான்டேஜா மாத்திப்போம். ஹரா கம்பெனி பேர்ல இருக்கிற எல்லா நல்லெண்ணமும் இப்போ நம்ம கம்பெனி மேலேயும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ நமக்கு ஈஸியா பையர் கிடைப்பாங்க. நீ சொல்றது எனக்கு புரியுது கார்த்தி, ஆனாலும் வெளியிருக்கிறவங்க யாரும் முட்டாள் இல்ல. ஹரா கம்பெனியோட கூட்டணியில இருக்கிற ஒரு கம்பெனி ஏன் தன்னோட ஷேர்ஸை விற்குது? அப்போனா அதுல ஏதோ வில்லங்க இருக்குன்னு தானே எல்லாரும் யோசிப்பாங்க. நாம மத்தவங்க இடத்துல இருந்தாலுமே அப்படிதான் யோசிப்போம் என்றாள் அனுராதா. குடும்ப உறுப்பினர்களில் ஒருவரும், அத்தை சொல்றது சரிதான், நம்ம ஷேர்ஸை விற்க போனாலே ஏதோ வில்லங்க இருக்குன்னு நினைப்பாங்க. அப்படியே யார் வந்தாலும் அவங்க நாம சொல்ற மாதிரி 10% ஷேரையும் வாங்குவாங்களான்னு தெரியாது என்று சொன்னார். இதையெல்லாம் கேட்ட கார்த்திக் சிரித்தான். அவன் சிரித்தது அங்கிருப்பவர்களுக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஒரு சேர தந்தது. கார்த்திக், நாங்க இப்ப எவ்வளவு சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடா இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க என அனுராதா கோபமடைய, பின்னென்ன பாட்டி, நான் இப்படி ஒரு யோசனையை உங்கள்கிட்ட சொல்றேன்னா அதை பத்தி முழுசா யோசிக்காமலா சொல்லியிருப்பேன் என்றான் கார்த்திக். நீ சொல்றது புரியல கார்த்திக், எதுவா இருந்தாலும் கொஞ்சம் நேரடியா சொல்லு என்று அனுராதா கூற, பாட்டி, 10% ஷேரை ஒட்டுமொத்தமா வாங்குற அளவுக்கு எனக்கு ஒரு ஆளை தெரியும் என்று கார்த்திக் புன்னகைத்தபடியே கூறினார். இதை கேட்டதும் அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியாகினர். என்ன சொல்ற கார்த்திக், யாரது என்று அனுராதா கேட்க கார்த்திக் புன்னகைத்தபடியே இருந்தான்.